மோடி மேல ஒரு காலத்துல மோடியினுடைய பக்தர்களா இருந்தவங்க எல்லாம் இப்ப வந்து மோடியை கேவலமா திட்டுற அளவுக்கு நிலைமை படுமோசமாகி இருக்கு அப்படிங்கிறத சமூக வலைதளங்கள் மூலமாக பார்க்க முடிகிறது. ட்விட்டர் போன்ற சமூக வலைதளங்கள்ல அதனுடைய வீடியோக்கள்லாம் வர்றதை பார்த்தா இந்த அளவுக்கு ஒரு காலத்துல மோடிக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாம் இந்த அளவுக்கு வெறுப்பாக காரணம் என்ன அப்படிங்கிற கேள்விகள்லாம் வருது. இதை நீங்க எப்படி தோழர் பாக்குறீங்க?
வந்து பாத்தீங்கன்னா இவங்க பண்ண ஒவ்வொரு ஸ்கேம்ஸையும் வந்து கொண்டு வரத்தான் போறாங்க. அதன் பிறகு நீங்க நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஒவ்வொருத்தரும் வந்து இவங்களுக்கு ஏற்பட்ட அந்த அனுபவத்தை வந்து சொல்ல போறாங்க. இல்ல இல்ல நான் அன்னைக்கு ஷேர் பண்ணலாம்னு இருந்தேன், அன்னைக்கு வந்து எனக்கு ஒரு சுச்சுவேஷன் இருந்தது, மிரட்டல் வந்தது, அதெல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், இரண்டாம் கட்ட நாடாளுமன்ற தேர்தல் எண்பத்தெட்டு தொகுதிகளுக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. ஏற்கனவே முதற்கட்ட தேர்தல் நூத்தி ரெண்டு, ஒட்டுமொத்தமா நூத்தி தொண்ணூறு தொகுதிகள். இரண்டாம் கட்ட தேர்தல்ன்றது கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு மாநிலங்கள்ல நடக்குது. கேரளாலலாம் ஒரே கட்டமாக நடக்குது, கர்நாடகாவிலையும் நடக்க தொடங்கியிருக்குது. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா வட மாநிலங்கள்ல ஒரு சத்தம் இல்லாத அலை இல்ல சுனாமியே உருவாகி இருக்கு மோடிக்கு எதிராக. ராகுல் காந்தி congress கட்சி அவர்களுக்கு ஆதரவாக உருவாகி இருக்கு. குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில பெரிய புரட்சியை ஏற்பட்டிருக்கு. மோடி மேல ஒரு காலத்துல மோடியினுடைய பக்தர்களா இருந்தவங்க எல்லாம் இப்ப வந்து மோடியை கேவலமா திட்டுற அளவுக்கு நிலைமை படுமோசமாகி இருக்கு அப்படிங்கிறத சமூக வலைதளங்கள் மூலமாக பார்க்க முடிகிறது. ட்விட்டர் போன்ற சமூக வலைதளங்கள்ல அதனுடைய வீடியோக்கள்லாம் வர்றதை பார்த்தா இந்த அளவுக்கு ஒரு காலத்துல மோடிக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாம் இந்த அளவுக்கு வெறுப்பாக காரணம் என்ன அப்படிங்கிற கேள்விகள்லாம் வருது. இதை நீங்க எப்படி தோழர் பாக்குறீங்க?
கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு கரெக்டா வரும்.
<laughs> ஆமா, அந்த கணக்கே என்ன சொல்றாங்கன்னா ஒட்டுமொத்த நூத்தி தொண்ணூறு இடங்கள்ல பாஜகவுக்கு ஐம்பது தேர்றதே கடினம் அப்படிங்கிறாங்க.
என்ன ஏன்னா அதான் தோழர், கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு கரெக்டா வரும். ட்விட்டர்லோடைய ஓனர், அதாவது எக்ஸ் தளத்தோடைய ஓனர் எலான் மஸ்க் ஏன் வரல, எதனால வந்து அவரோட அந்த எம்ஓஏ வந்து சைன் பண்ணல, இதெல்லாம் கூட்டி கழிச்சு பாருங்க, எல்லாம் கரெக்டா இருக்கும்.
ஆ.
ஸோ நீங்க சொன்னது போல இளைஞர்கள் மத்தியில ஒரு எதிர்ப்பு அலை இல்ல, எதிர்ப்பு சுனாமியே வந்து கிளம்பி இருக்கு. என்ன ஒண்ணு, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தான் அதை காட்ட தயங்குறாங்க. காரணம், அவங்க எல்லாருமே அந்த பிஸ்கெட் துண்டுகளுக்கு வந்து அஹ், அடிமையாயிருக்காங்க. ஸோ எஜமான் கூலி, அந்த எஜமான விசுவாசத்தை வந்து அவங்க காட்டுறாங்க.
ம்.
இது எல்லாமே தேர்தல் முடிகிற, அதாவது தேர்தல் முடிவுகள் வரும் வரை தான். அப்புறம் இதே மீடியாஸ் வந்து பாத்தீங்கன்னா இவங்க பண்ண ஒவ்வொரு ஸ்கேம்ஸையும் வந்து கொண்டு வரத்தான் போறாங்க. அதன் பிறகு நீங்க நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஒவ்வொருத்தரும் வந்து இவங்களுக்கு ஏற்பட்ட அந்த அனுபவத்தை வந்து சொல்ல போறாங்க. இல்ல இல்ல நான் அன்னைக்கு ஷேர் பண்ணலாம்னு இருந்தேன், அன்னைக்கு வந்து எனக்கு ஒரு சுச்சுவேஷன் இருந்தது, மிரட்டல் வந்தது, அதெல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நீங்க சொன்னது போல இது வந்து ஒரு மக்கள் எழுச்சி, குறிப்பா இளைஞர்கள்கிட்ட தோழர் கமெண்ட் செக்ஷன்ல வந்து பார்த்துட்டு, அ என்னடா இது இவ்ளோ வந்து அரசியல் அ ரீதியா வந்து மக்கள் வந்து ஒரு அவேர்னஸ் வந்து பெற்றிருக்காங்கன்னு தான் எனக்கு தோணுது. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இளைஞர்கள் வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு சோசியல் மீடியாங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அசைக்க முடியாத ஒரு தூணாக இருக்குது. அதுல நீங்க எந்த நேரட்டிவ நீங்க செட் பண்ண முடியாது. அங்க அது இயல்பாவே வந்து அந்த களம் வந்து ஒரு நேரட்டிவ செட் பண்ணும்.
ம்.
எதார்த்தத்தை வந்து அது பிரதிபலிக்கும். அதுதான் சோசியல் மீடியா. நீங்க அதுல வந்து இப்போ மோடிய பத்தி ஒரு நீங்க ஒண்ணும் வேணாம். ஒரு சின்ன போஸ்ட் மோடி உடைய அரசாங்கத்த பத்தி பெருமையா போட்டு பாருங்க. உங்கள எத்தன பேர் விளக்கம் கேட்கிறாங்கன்னு பாருங்க.
<laughs>
நீங்க இது சும்மா போட்டு பாருங்க. இல்ல, இல்ல அவர் வந்து இந்த இந்த ஜன்தன் யோஜனால இவ்வளவு பேருக்கு அக்கவுண்ட் குடுத்தாங்க அப்படின்னு நீங்க போட்டு பாருங்க. அடுத்த நிமிஷமே இந்த அக்கவுண்ட்ல இருந்து எவ்வளவு பைசா எடுத்த, மினிமம் பேலன்ஸ் வைக்கலன்னு சொல்லிட்டு எவ்வளவு பைசா எடுத்த, ஏடிஎம்
ம், ம். ஆமா. இல்ல, இந்த கேள்வி நீங்க கேட்கிறப்ப ஒரு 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 பெண்மணி, ஒரு இளம் வயது பெண்மணி வட மாநிலத்துல ஒரு பத்திரிகையாளர் பேட்டி எடுக்கிறாரு. அந்த பெண்மணி அழுதுகிட்டே பதில் சொல்றாங்க, நாங்க ரொம்ப சாப்பிட்றதுக்கே கஷ்டமா இருக்கு எங்களுக்கு, மோடி வந்து வெறும் வாயில தான் பேசுறாரே தவிர எங்களுக்கு ஒண்ணுமே செய்யல. அந்த கேஸ் சிலிண்டர் எல்லாம் கொடுத்தாரே அப்படின்னு சொன்னா அதெல்லாம் ஒரு மாசம் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் இல்ல, அப்படியே கொடுத்தாலும் அதை வாங்குறதுக்கு கூட பணம் இல்லைன்ற லெவலுக்கு அந்த பெண்மணி பேசின வீடியோ எல்லாம் பயங்கர வைரல் ஆச்சு.
இல்ல அது வந்து ஒரு நம்மளுடைய ஒட்டுமொத்த கூட்டு மனசாட்சிக்கு ஒரு சின்ன சாம்பிள் அது. <clears throat> இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, அ ஒரு ஒரு குறிப்பிட்ட சாரார மட்டும் நம்ம சந்தோஷப்படுத்திட்டு மீடியாவை கையில வச்சுக்கிட்டா ஏழை எளிய மக்கள் அதை நம்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
தோழர், அவனுக்கு என்னைக்கு வலிக்க தொடங்குதோ அன்னைக்கு அவன் பேச ஆரம்பிச்சிருவான். இப்ப நீங்க அம்பானிகளும் அதானிகளுக்கும் வந்து அவங்களுடைய மகன்களுக்கு திருமணம் செய்யவோ அவங்க பிசினஸ் பண்றதுக்கோ நீங்க எல்லா சட்டங்களையும் நீங்க நீங்க அவங்களுக்கு சாதகமாக கொண்டு வந்தால் அதோடைய அதோட பாதிப்பு வந்து நிச்சயம் ஒரு நாள் மக்களை வந்து சென்றடையும். அது வந்து இப்போ it's not too late. இந்த பத்து வருஷத்துல சென்றடைஞ்சிருக்கு. நீங்க சொன்னது போல இன்னைக்கு தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு ரெண்டாவது கட்டமாக. கிட்டத்தட்ட இது ஒரு எண்பத்தி எட்டு, ஆல்ரெடி வந்து ஒரு நூத்தி ரெண்டு கூட்டி கழிச்சு பார்த்தா நூத்தி தொண்ணூறு, ஐம்பது நீங்க சொன்னீங்க, ஐம்பது கூட தேராதுன்னு சொன்னீங்க. நான் அதையும் அதற்கும் குறைத்து தான் நான் வந்து மதிப்பிடுவேன். ஏன்னா இந்த ஆட்சியோட லட்சணம் அப்படி. அப்படி என்ன சாதனை பண்ணிட்டாங்க இவங்க ஐம்பது சீட்டு ஜெயிக்கிறதுக்கு?
ம்.
ஏன்னா இந்து இந்துத்துவா வச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா வெறும் அவங்களால வந்து ஒரு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வடை சுட முடியும். இந்துத்துவா என்பதே ஒரு இடைச்செருகல் தான் தோழர். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு ஈசல் போல அது வந்து பிறக்கும். அதுக்குன்னு ஒரு எக்ஸ்பைரி டேட் வரும்போது அது இறந்து போகும். ஈசல் எப்படி இன்னைக்கு ஈவினிங் வந்து பிறக்கும், அடுத்த நாள் காலையில இறந்துரும். என்னைய பொறுத்த வரைக்கும் இந்துத்துவாவும் அது போலத்தான்.
ம்.
மக்கள் வந்து சரி மோடி அவர்கள் வந்து வளர்ச்சி சொல்றாரு, ஊழல் இல்லாத ஆட்சி சொல்றாரு, இளைஞர்களுக்கு வே வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு சொன்னாரு. எதை வந்து அது அவர் சொல்லி ஆட்சிக்கு வந்தாரோ அதையே அவர் செய்யல. இப்ப அதுலதான் அவர் மிகப்பெரிய அளவுல வீழ்ச்சியை கண்டிருக்காரு.
ம்.
அவர் என்ன சொன்னாரு? ஊழலை ஒழிப்பேன்னு சொன்னாரு. ஒழிச்சாரா? மாறாக ஊழலை வந்து லீகலைஸ் பண்ணியிருக்காரு.
இல்லையே.
அதற்கு சிறந்த உதாரணம் தேர்தல் பத்திரங்கள். அவர் வேற என்ன சொன்னாரு? நான் வந்து ஆண்டிற்கு இரண்டு கோடி வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு சொன்னாரு. கொடுத்தாரா? இல்ல. இன்னைக்கு யாரு அதிகமா கொந்தளிக்கிறது, அதிகமா பாதிக்கப்பட்டது இந்திய இளைஞர்கள் தான். வாக்கு சதவீதமா நீங்க பார்க்கும்போது பதினைந்திலிருந்து இருபது சதவீதம் வந்து இளைஞர்கள் தான் வந்து வாக்களிக்கிற ஒரு அ இதுல இருக்காங்க.
ஆமா.
அந்த ஏஜ் குரூப்ல இருக்காங்க. அவங்க யாருமே வந்து அ ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபையான ஒரு ஒரு மனநிலையில இல்ல. அவங்களுக்கு வந்து திருப்திகரமா இருக்கா இந்த ஆட்சின்னா கிடையாது. அவங்க ரொம்ப அவங்க ரொம்ப எதிர்பார்த்தாங்க தோழர்.
ம்.
மோ ஆக்சுவலா ஒரு மோடி பக்தா அவங்க இருந்தாங்க.
ம். ம்.
மோடி எது செஞ்ச செஞ்சாலும் அத வந்து ஃபயர் விட்டுக்கிட்டு அ நம்பிட்டு இருந்தாங்க. அவரு பக்கோடா விக்க சொல்லும்போது கூட இவங்க நம்பிட்டு இருந்தாங்க.
ம்.
<laughs> பக்கோடா வித்தாவது பொழச்சுக்கோங்கன்னு சொன்னபோது கூட நம்புனாங்க. ஆனா ஜிஎஸ்டி எல்லாம் கொண்டு வந்து அந்த பக்கோடா விக்கிறவனையும் வந்து மண்ட காய வச்சாரு பாத்தீங்களா? சோ சிறு குறு தொழில் செய்றவன தலைய முதற்கொண்டு எல்லாருடைய தலையும் வந்து அ கைய வச்சு காலி பண்ணார்ல. இப்ப சசிகலா தான் ஒரு சாம்பிள். சசிகலா தலையில கைய வச்சாரு. ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு வந்து சசிகலாவ அடுத்த அடுத்த மூணு மாசத்துல அவர உள்ள தள்ளிட்டாங்க.
முடிஞ்சுச்சு.
அதே போலதான் ஒட்டுமொத்த இந்தியா உடைய மனசாட்சியின் மீதும் கை வைத்து இந்தியாவே வந்து காலி பண்ணிட்டாரு. தோழர், இந்த டேமேஜ வந்து சரி ப- செய்வதற்கே வந்து காங்கிரஸ் ஒருவேளை நாட்சி நாளைக்கு ஆட்சிக்கு வந்தாலும் அதை சரி செய்யவே வந்து மிகப்பெரிய அ ஒரு திட்டமிடல் இருக்கணும். மிகப்பெரிய அளவுக்கு நம்ம எல்லாருமே உழைக்க வேண்டியதா இருக்கும். ஆனா அ இன்னைக்கு இளைஞர்கள் அதை உணர்ந்து கொண்டு தேர்தல் காலத்துல இவர்களுக்கு எதிர்க்கா வாக்களிக்கிற வந்த அந்த விஷயத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு தோழர்.
ம்.
எக்ஸிட் போல்ஸ் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துரும். மேபி நான் நாளைக்கோ நாளை மறுநாளோ வந்து இதை பத்தின எக்ஸாக்ட் இது தெரியும். அவங்களுக்கும் வந்து உளவுத்துறை வந்து நோட் போட்டு கொடுக்கும். அண்ட் அடுத்த அடுத்த வாரம் எப்படி கதறாருன்னு மட்டும் பாருங்க நம்மாலு. இப்ப போன வாரம் வந்து தமிழ்நாட்டோடைய ரிசல்ட்டை பார்த்துட்டு குய்யோ முய்யோன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு.
<laughs>
இஸ்லாம் இஸ்லாமியர் நிறைய புள்ள பெத்துக்கிறாங்க, சொத்து எல்லாம் பறி போயிடும் அப்படின்லாம் கதற ஆரம்பிச்சாரு.
ம்.
இந்த வாரம் உளவுத்துறை ரிப்போர்ட் போட்டு கொடுத்த உடனே அடுத்த வாரம் எப்படி பேசுறாரு மட்டும் பாருங்க.
ம்.
இன்னும் அதாவது அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாரு.
ம்.
அவர் வந்து இன்னும் ஒரு, ஒரு ரொம்ப மத ரீதியா பேச ஆரம்பிச்சிருவாரு. அதை தான் எல்லா வல்லுநர்களும் வந்து எதிர்பார்க்கிறாங்க. மோடி அடுத்த வாரம் பாருங்க, அடுத்த கட்ட தேர்தலுக்கு வந்து இன்னும் பீஸ்ட் மோடுக்கு போயிடுவாரு அப்படின்னு சொல்லி. சோ அதை தான் நம்மளும் எதிர்பார்க்கிறோம். இளைஞர்களுடைய எழுச்சி, பெண்கள், குறிப்பா பெண்கள், வீட்டு பெண்களுடைய அந்த நியாயமான கேள்விகள், கோரிக்கை, தன்னெழுச்சி, இது எல்லாமே வந்து மோடி அவர்களாவே ஏற்படுத்தி கொடுத்தது.
அந்த இளைஞர்கள் எழுச்சி அப்படின்னு சொன்ன உடனே இப்ப பெங்களூர்ல தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
பெங்களூர்ல பாத்தீங்கன்னா கடந்த முறை வந்து இருபத்தெட்டுக்கு இருபத்தி ஏழு கிட்டக்க ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன். இருபத்தி ஏழு இருபத்தி ஆறோ கம்ப்ளீட் ஸ்வீப் பண்ணாங்க BJP.
கிளீன் ஸ்வீப் பண்ணாங்க தோழர்.
இந்த தடவை
கிளீன் ஸ்வீப், ஆமா.
ஆமா, இந்த தடவை அங்க இருபது எல்லாம் வாய்ப்பே இல்லை, இருபது காங்கிரஸ் அடிக்கும், அஞ்-, எட்-, அஞ்சுல இருந்து எட்டு தான் ப-, BJP க்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் களம் நிலவரம் சொல்லுதுன்னு சொல்றாங்க. ஒரு சமூக வலைதள ஒரு வீடியோ, அதுல குரூப் ஆஃப் யங்ஸ்டர்ஸ் பாத்தீங்கன்னா படிச்சவங்க, ஒரு கார்பரேட்ல ஒர்க் பண்ற பசங்க மாதிரி தான் இருக்கு. இந்த மாதிரியான பசங்கள்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பதுல மோடிய மோடிக்கு ராக்கெட் விட்டவங்க தான் இவங்கெல்லாம், ஃபயர் விட்ட மக்கள் தான். இன்னைக்கு அந்த மக்களே வந்து மோடியை கழுவி ஊத்துறாங்க. ஓப்பனா சொல்றாங்க, I don't want to vote for hate. ஏ இந்தியாவை இந்தியாவா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், அதனால புதுசா நான் இது பண்ண போறேன். எனக்கு வந்து இந்த ஈடியை வச்சு மிரட்டுறது, ஊ-, ஊழலை ஒழிக்க வந்தேன்னு சொல்லிட்டு ஊழல்வாதிகள்லாம் உன் கட்சியில வந்து சேர்த்துக்கிறதெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லாம சொல்றதை பார்க்க முடியுது. நீங்க அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எது-, என்ன நினைக்கிறீங்க அதை குறிச்சு?
ஆமா தோழர். இதாவது முன்னெல்லாம் இது திரைமறைவா நடந்துகிட்டு இருந்த ஒரு விஷயம். இந்த அரசியல் பேரங்கள், குதிரை பேரங்கள் எல்லாமே முன்ன திரைமறைவா நடந்துட்டு இருந்தது. இன்னைக்கு சமூக ஊடகம் வந்த பிறகு எல்லாமே உடனுக்குடன் தகவல் தெரிந்து கொள்கிறார்கள். நீங்க அவங்க உங்களுக்கு தெரியும், இந்த மகாராஷ்டிரா கவர்மெண்ட் இவங்க டாப்பிள் பண்ணும்போது ராடிசன் ஹோட்டல்ல எப்படி குதிரை பேரம் செய்து ஒவ்வொரு எம் ஒவ்வொரு எம்எல்ஏவா கடத்திட்டு போனாங்க. ஜஸ்ட் வந்து ஒரு சின்ன பிக்னிக் மாதிரி போ ஆரம்பிச்ச ஒரு விஷயம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எம்எல்ஏஸ் பேரம் பேரம் பேசிட்டு அழைச்சிட்டு போயிட்டு, அப்போ அசாம்ல அங்க வந்து கடுமையான வெள்ளம். அங்க வெள்ள நிவாரண நடவடிக்கைகள் எடுக்காம நீங்க எம்எல்ஏக்களை கொண்டு போய் ராடிசன் ஹோட்டல்ல தங்க வச்சு மகாராஷ்டிரா கவர்மெண்ட் எப்படி கவுக்கலான்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்க.
ம்.
இது ஒண்ணு. அவங்களே இப்போ நீங்க சொன்ன இளைஞர்கள் வந்து பெங்களூரு அந்த ஏரியாவை சார்ந்த இளைஞர்கள், அவங்களுடைய பெங்களூர்லயே நடந்த கூத்தெல்லாம் அவங்க பார்த்திருப்பாங்கல்ல. இப்ப அவங்க ஓட் பண்ணது என்ன, என்ன கவர்மெண்ட்டுக்கு ஓட் பண்ணாங்க?
ஆமா, கண்டிப்பா.
ஒரு செக்யுலர் கவர்மெண்ட்டுக்கு அவங்க ஓட் பண்ணாங்க. ஆனா அந்த ஜேடி செக்யுலருங்கிறவர் என்ன பண்ணாரு? இந்த கும ஜனதாதள் செக்யுலர் குமாரசாமி என்ன பண்ணாரு? ஒரு BJP போன்ற ஒரு நான் செக்யுலர் அணியோட வந்து கூட்டணி வச்சுக்கிட்டாரு. இப்போ அந்த கூட்ட அவரை அவருடைய அரசாங்கத்தை கவிழ்த்தது யார்?
ம், ம், ம். இவங்க தான்.
அதை யோசிக்கணும்ல, மக்கள் அதெல்லாம் பாக்குறாங்கல்ல. அதே போல அந்த எலெக்ஷன்ல வந்து அவங்க என்னென்ன பிரச்சாரங்கள் வச்சாங்க. குமாரசாமி வந்து ஒரு ஊழல்வாதி, அவர் வந்து ஒரு நம்பர் ஒன் அயோக்கிய, கடைந்தெடுத்த அயோக்கிய, இப்படியெல்லாம் வந்து பேட்டி கொடுத்தாங்க தோழர்.
ம்.
நான் ஏன்னா அந்த தேர்தல் பிரச்சாரங்கள் அப்ப நான் பெங்களூர்ல இருந்து நான் பார்த்திருக்கேன்.
ம்.
அப்படியெல்லாம் பேசிட்டு நீங்க அந்த குமாரசாமி உங்க கூடவே சேர்த்துக்கிட்டீங்க. சரி, இது வந்து உங்களுடைய கணக்கு. இடியை வச்சு நீங்க என்னென்னலாம் பண்றீங்க? ஒவ்வொரு மாநிலத்திலையும் எந்தெந்த உங்களுக்கு எல்லாம் யார் பிரச்சனை பண்றாங்களோ அந்த மாதிரி நபர்கள் கூட நீங்க வந்து எப்படியெல்லாம் நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்க?
ம்.
உத சிறந்த உதாரணம் இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஹேமந்த் சோரனையும் நீங்க கைது செஞ்சிருக்கீங்க.
ம்.
இளைஞர்கள் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்களா? அதே அதே இது இது ஒரு ரகம்.
கண்டிப்பா.
இப்போ இவ இந்த ஊழல்வாதிகள் குற்றச்சாட்டுகள் வந்தவங்க எல்லாமே இவங்க கட்சியில வந்து இணைஞ்சிட்டா அவங்களுக்கு வந்து உடனே பதவி.
ம்.
இப்ப ஏக் ஏக்நாத் ஷிண்டே எடுத்துக்கோங்க, அவர் யாரு? அவர் மேல எவ்வளவு அலிகேஷன் வச்சாங்க, இன்னைக்கு அவர் வந்து முதலமைச்சரா இருக்காரு. அதே மாதிரி அஜித் பவார் அவர் வந்து ஒரு துணை முதலமைச்சரா இருக்காரு அங்க மகாராஷ்டிரால.
ம்.
அது போல சு சுபேது அதிகாரி அவங்க எல்லாம் வந்து சாரதா சிட் ஃபண்ட் ஸ்கேம்ல வந்து அவங்க பேரை இது ஹிமந்த் பிஸ்வா அசாம் சீஃப் மினிஸ்டர், அவரு என்னால நிம்மதியா தூங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ம். ம், ம். ம்.
இன்னைக்கு வந்து ஒரு சீஃப் அசாம் சீஃப் மினிஸ்டரா இருக்காரு. சோ இதெல்லாம் நீங்க செஞ்ச விஷயம் ஒண்ணு ஒண்ணும் ஒண்ணு ஒண்ணும் எல்லார் மைண்ட்லயும் ரெஜிஸ்டர் ஆயிருக்கும்.
ம்.
யாரும் ரெஜிஸ்டர் பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க. இன்னொன்னு, மணிப்பூர்ல நீங்க என்னென்ன அட்ராசிட்டிஸ் பண்ணீங்க அதெல்லாம் எங்க பெங்களூர்ல இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியாதா?
ம்.
சரி, எவ்வளவு வேணா பெங்களூர்ல நீங்க என்ன பண்ணீங்க? ஹிஜாப் இஷ்யூ வச்சுக்கிட்டு இந்தியா ஃபுல்லா ஹிஜாப் வந்து ஒரு பேசு பொருள் ஆக்குனீங்கல்ல நீங்க.
பஜ்ரங் பலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ம்.
பெங்களூர் வந்து என்னதான் BJP யே இருந்தாலும் அங்க இருக்கிற மக்கள் வந்து மதவாதத்தை விரும்பாத மக்கள், வளர்ச்சியை விரும்பும் மக்கள், அமைதியை விரும்பும் மக்கள்.
ம்.
தோழர், நான் not only Bangalore தோழர், அந்த என்டையர் கர்நாடகாவே சொல்றேன். தென்னிந்தியாவே வந்து அமைதி, வளர்ச்சி, ஒரு தெளிவான அரசியல் சிந்தனை கொண்ட ஒரு லேண்ட். அங்கே வந்து நீங்க ஹிஜாப் போன்ற ஒரு விஷயத்த வந்து ஒரு பேச போற தோழர், எனக்கு தெரிஞ்சு ஒரு மாசம் இன்டர்நெட்ல, சோசியல் மீடியால, மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இதை பத்தின டிபேட் தோழர். ஹிஜாப் அணிவது சரியா?
ம்.
என்னோட பள்ளி நண்பர்கள்லாம் அப்ப வந்து என் கூட முரண்பட்டாங்க. இல்ல இல்ல கரெக்ட் தானே, அவங்க சொல்றது கரெக்ட் தானே, ஹிஜாப் போட்டு எப்படி வர முடியும், யூனிஃபார்ம்னா யூனிஃபார்ம் தான் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. டேய், இந்த மாதிரி டிபேட்டை நம்ம இது வரைக்கும் பண்ணதே இல்லையா, நம்மள பண்ண வச்சுட்டான் பாத்தியா, அதுதான் அவனோட வெற்றி. அவங்க ஹிஜாப் போட்டுட்டு வராங்க, போட்டுட்டு வராங்க போவாங்க. தோழர், இவ்வளவு நாளா அதெல்லாம் இருந்துட்டு தான் இருந்தது. நம்ம என்னைக்காவது அதை பத்தி கவலைப்பட்டிருப்போமா?
ம்.
பள்ளிக்கூடங்கள்ல படிக்கும்போது நம்ம எதை பத்தி கவலைப்படுவோம்? நம்மளுடைய மதிப்பெண், நம்ம எந்த சப்ஜெக்டை எப்படி படிக்க முடியும், பிராக்டிகல்ஸ் ஒழுங்கா பண்ண முடியுமா, எப்படி பிடி பீரியட்ல விளையாட முடியுமா, இப்படிதான் யோசிப்போம். ஆனா பள்ளி வரும் மாணவர்களுக்கு அந்த பொண்ணியா ஹிஜாப் போட்டு வரா, அவளை போய் அவளை சுத்தி போய் ஜெய் ஸ்ரீராம் கத்துறாங்க, ஞாபகம் இருக்குங்களா?
ம்.
அது ஒரு சிம்பிளாவே.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்ப அந்த இளைஞர்கள் இன்னைக்கு கேள்வி கேட்கலாம், பதில் சொல்லுங்க. பதில் அவங்களுக்கு நீங்க எல்லா விஷயமும் மண்டையில ஏத்தி வச்சிருக்கீங்க.
ம்.
நீங்க தான் வந்து அவங்க மண்டையில ஒவ்வொரு விஷயத்தையும் ஏத்தி வச்சிருக்கீங்க. இப்போ அதற்கான பதில் அவங்க கேள்விக்கு கேள்வி கேட்கறாங்க. அவங்களுடைய நேரம் இது. உங்களால இன்னைக்கு வந்து வாய்மூடி மௌனியா தான் இருக்கணும். இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க நிறைய ஆடிட்டீங்க.
ஆமா.
பத்து வருஷம் நீங்க ரொம்ப ஆ ஆட்டம் போட்டீங்க. அதை இன்னைக்கு வந்து அனுபவிச்சுட்டு இருக்கீங்க நீங்க. அப்ப இளைஞர்கள் கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல முடியாது.
அது தோழர், கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தே மோடி வேவ் அப்படின்னு சொல்லி ப்ராபகேண்டா பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு அஹ், மகாராஷ்டிராவில் ராகுல் காந்தி அமராவதி தொகுதியில ஒரு பெரிய பொதுக்கூட்டம் நடக்குது. கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அப்படி அல அலையா மக்கள் உற்சாகத்தோட போறாங்க. அதுல நிறைய இளைஞர்களும் கூட. அதே இது ராஜஸ்தான்ல நடந்த பொதுக்கூட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு பெரிய கூட்டம். ஆனா இந்த மாதிரியான எந்த ஒரு கூட்டத்தையும் மோடிக்காக இந்த தேர்தல்ல கூடுது, எலெக்ஷன் கேம்பெயின்ல கூடுதுன்ற விஷுவல்ஸ் எல்லாம் பார்க்கவே முடியறது இல்லை. அது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
<laughs> எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்குல்ல தோழர். அப்புறம் த ரைஸ் ஆஃப் ராகுல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த இந்த எராவை, இந்த எபிசோட நம்ம அப்படிதான் சொல்லணும். ஏன்னா அவர் வந்து தோழர் ஒரு நாள்ல அந்த கூட்டம் கூடல அவருக்கு. இவங்க எவ்வளவு கலாய்ச்சிருப்பாங்க, கிண்டல் பண்ணிருப்பாங்க, நக்கல் அடிச்சிருப்பாங்க, பப்புன்னு சொல்லியிருப்பாங்க, அவரை தகுதி நீக்கம் செஞ்சிருப்பாங்க, அவர் அந்த எம்பி இல்லத்தை விட்டே வந்து பார்லிமெண்ட்டை விட்டே வந்து காலி பண்ண வச்சாங்க.
ம்.
உச்ச நீதிமன்றம் போய் தானே அவரால் வந்து அந்த அவருடைய எம்பிங்கிற அந்த இதையே வந்து ரீகால் பண்ண முடிஞ்சது. ஸோ ராகுல் காந்தி வந்து ஜஸ்ட் not one டேல வந்து பெரிய ஆளான லீடர் கிடையாது.
ம்.
அண்ட் ஆல்சோ அவருக்கு வந்து அவங்க அப்பாவோ அவங்களுடைய அம்மாவோ வந்து கையை பிடிச்சி, இந்தப்பா இவர் தான் ராகுல், இவரை நீங்க ஏத்துக்கோங்க அப்படின்லாம் அவங்க யாரும் ப்ரொமோட் பண்ணல.
ம்.
அவராகவே வந்தார், வந்தான் வென்றான். அது வந்து ராகுலுக்கு வந்து பொருந்த பொருத்தமான ஒரு வரிகள். அவர் வந்து பாரத் ஜோடோ யாத்திரால அவருக்கான பாதையை அவர் அமைச்சுக்கிட்டார். ஏன்னா என்னைய கேட்டா ராகுல் காந்தி வந்து பாரத் ஜோடோ யாத்ராக்கு முன்பு அவர் வந்து ராகுல் பாய் rahul gandhi one point zero, இப்ப நம்ம பாக்குறது வந்து வெர்ஷன் டூ பாயிண்ட் ஜீரோ.
ம்.
இந்தியாவை வந்து கிராஸ் வெர்டிகல், ஒரு ஒரு வெர்டிக்கல் ஒரு ஹாரிசான்டல் ஃபுல்லாவே இந்தியாவை கவர் பண்ணியிருக்காரு.
ம்.
ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அங்க ஒரு பிரச்சனை இருக்கும்போது அவர் போறாரு. இதுதான் ஒரு தலைவருக்கான ஒரு ஒரு எதிர்பார்ப்பு. அதை அவர் பூர்த்தி செஞ்சிருக்காரு. மாறாக நீங்க மோடியை வந்து ஒரு அலைன்னு சொன்னீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல. For for your kind information, அந்த அலை தமிழ்நாட்டை வந்து அந்த அலை டச் பண்ணல. அது வழியிலேயே அந்த அலை வந்து கரைஞ்சு போச்சு. ஏன்னா தமிழ்நாட்டுல அன்னைக்கு அதிமுக தான் ஜெயிச்சாங்க. மோடியா லேடியான்னு கேட்டு ஜெயலலிதா வந்து ஒரு தடுப்பு சுவர் போல அன்றைக்கு வந்து மோடியை வந்து தமிழகத்தை வந்து வெளியேற்றினார். வெறும் ரெண்டு தொகுதி தான் ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினாலுல.
ஆமா. ஒண்ணு தானே.
கன்னியாகுமரி ஒண்ணு, தர்மபுரி ஒண்ணு. தர்மபுரி வந்து அது சாதிய அமைப்புகள் செஞ்ச வேலை. கன்னியாகுமரி வந்து அவங்களுக்கு அங்க கொஞ்சம் ஹோல்டு இருக்கு, அதனால ஜெயிச்சிட்டாங்க.
அன்புமணி.
ஆஹ் அதான் கொஞ்சம் ஜெயிச்சிட்டாங்க. பட் மக்கள் விழித்துக் கொண்டார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அது கூட கொடுக்கல, பூஜ்ஜியம்.
கண்டிப்பா.
வெறும் தேனியில மட்டும், அது கூட இவிஎம் மிஷின்ல நிறைய முறைகேடு நடந்தது. அந்த தேனியை தவிர்த்துட்டு மீதி எல்லா இடத்துலயும் ஜீரோ. சோ வேவுங்கிறதெல்லாம் தோழர், நான் அப்பவும் சொல்றேன் இப்பவும் சொல்றேன், எல்லாமே கட்டமைக்கப்பட்டது. ராகுலுக்கு வர கூட்டம் தான் தன்னெழுச்சியான கூட்டம்.
கண்டிப்பா.
அதுதான் நிதர்சனம், அதுதான் உண்மை. ஆனா அந்த உண்மையை கூட வந்து இவங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியால போட மாட்டேங்கிறாங்க தோழர். நீங்க எந்த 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 டிவிலயாவது பாத்திருக்கீங்களா? டைம்ஸ் நவுலயோ இல்ல வந்து இந்தியா டுடேலயோ வந்து பாத்திருக்கீங்களா? ஏதாவது ஒரு சின்ன நியூஸ் போயிட்டு ராகுல் காந்தி வந்து பேசுறாரு. தோழர், பாரத் ஜோடோ யாத்ராவை வந்து ஒரு பிரைம் டைம்ல இவங்க கவர் பண்ணல. அது வந்து ஒரு துண்டு செய்தி மாதிரி தான் இவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க. congress மேனிஃபெஸ்டோ பத்தி எந்த நியூஸ் சேனலாவது டிபேட் பண்ணிருக்காங்களா?
ம்.
பாத்தீங்களா? ஒரு ரெண்டு நாள் பண்ணாங்க.
ம்.
வந்த புதுசுல ஒரு ரெண்டு நாள் பண்ணாங்க. அதன் நான் நம்ம கூட பேசியிருக்கோம். ஓகே, இப்ப நியூஸ் சேனல்ஸ்ல டிபேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ராகுல் காந்தியோட, ஐ மீன் காங்கிரஸோட மேனிஃபெஸ்டோவை. உடனே யார் கண்ணு பட்டதோ தெரியல, இங்கிருந்து போன் போயிருக்கும்.
<laughs>
ஒழுங்கு மரியாதையா இதை பத்தி எல்லாம் டிபேட் பண்ணாத, நான் சொல்ற டாபிக் டிபேட் பண்ணுன்னு சொல்லிட்டு தான் முஸ்லீம்கள் நிறைய பிள்ளை பெற்றுக் கொள்கிறார்கள். இந்த டாபிக் தான் நீ போயிட்டு இருக்கு தோழர். அப்புறம் இந்த ஸ்டேட்டஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் நம்ம நம்ம பார்த்திருப்போம். இந்த அர்னாப் கோஸ்வாமி, அப்புறம் இது இது போன்ற நபர்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த ஜேர்னலிஸ்ட், இவங்க எல்லாம் என்ன பிரைம் டைம்ல என்ன மாதிரி ஷோஸ் பண்றாங்க, என்ன டாபிக் பண்றாங்கன்னா எல்லாம் மதம் சார்ந்த டாபிக்ஸ் தான்.
ம்.
எதுவுமே வந்து ஜிடிபி பத்தியோ இன்ஃபிளேஷன் பத்தியோ அன்எம்ப்ளாய்மெண்ட் பத்தியோ எல்லாம் இல்ல.
ம்.
மதம் சார்ந்த விஷயங்களை தான் அவங்க டிஸ்கஸ் பண்றாங்க. சோ அந்த ராகுல் காந்திக்கு வருவதுதான் வந்து ஆக்சுவல் கூட்டம். ஆஹ் உண்மையான ராகுல் வேவ் வந்து கிரியேட் ஆயிருக்கு. அந்த வேவை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணாம இவங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து முடக்கி வச்சிருக்காங்க. மோடிக்கு வந்து உருவாக்கப்பட்ட அந்த போலி வேவ் வந்து எக்ஸ்போஸ் ஆகி இருக்கு. அந்த வேவ் ஒண்ணுமே பண்ணல. அந்த வேவ் வந்து இங்க இருக்கிற வளர்ச்சியெல்லாம் வந்து காலி பண்ணிட்டு போயிருக்கு. ஸோ மறுசீர மறுசீரமைத்து புதிய கட்டமைப்புடன் இந்தியாவை பொலிவாக்க ராகுல் காந்தியோடைய வருகை வந்து நிச்சயம் தேவைப்படுகிறது தோழர். அதை எதிர்நோக்கி தான் இந்தியா காத்துக் கொண்டிருக்கிறது.
கண்டிப்பா தோழர். தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி, நன்றி.